Kitchen என்னோட பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். நான் வந்து அரிசி ஊற வச்சு இதுமாரி நைஸாக அரைச்சிட்டேன். அது தண்ணி வடிகட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் காய வச்சு அரைக்கணும். எங்கள் பொண்ணு இல்லாததுனால நான் வீடியோ எடுக்கல அதை. இப்போ நானே அரைக்கும் போது பொண்ணு வந்துச்சு கரெக்டாக. இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதில் மாவு வந்து நைஸாக தான் இருக்கணும்.
இது உங்களுக்கு ஜலிச்சுட்டு காமிக்கிறேன்.
வந்து நம்ம ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசி தான் இது பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறது. ஒரு தேங்காயுமே முழுசாக போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டையில் வந்து உப்பெல்லாம் போட மாட்டாங்க. வெறும் தேங்காய் அரிசி மாவு தான். அது ராத்திரி மட்டும்தான் செய்வாங்க. அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. நம்ம வந்து கதையெல்லாம் சொல்கிறது இல்லை, சும்மா வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். தை மாதம்தான் செய்வாங்க, இல்லைன்னா மாசி, இல்லைன்னா ஆடி, அந்த மாதிரி டைமில் தான் அந்த செவ்வாய் பிள்ளையார் கும்பிடுவாங்க. தஞ்சாவூர் சைட்லலாம் கும்பிடுவாங்க, இங்கெல்லாம் என்னன்னு தெரியல. இப்போ நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நம்ம ரொம்ப சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். அங்கெல்லாம் வந்து அந்த பொருள் மாரி செய்வாங்க. அம்மி, திருவை, உரல், உலக்க, ஆட்டுக்கல், அம்மிக்கல் எல்லாமே. நம்ம சும்மா உருண்டை மட்டும் உருட்டி வச்சிடலான் இருக்கோம். ம் போதும். நம்ம இந்தமாரி ரவுண்டாக வேணாலும் உருட்டிக்கலாம், இல்லை நீட்டமாக வேணாலும் உருட்டிக்கலாம். உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வந்து இப்போ வெள்ளை துணி மட்டும் போட்டுக்கலாம். இப்போ திரட்டி வச்சது எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ இது கொட்டிடலாங்க. அப்படியே மூடி வச்சிடலாம்.
வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. எடுத்துடலாம் இதை.
நைட்டெல்லாம் சாவடிச்சிரு.
நம்ம இதுமாரி தட்டில் வேக வச்சு எடுத்துடலாம். சரி, துணியில் வேக வச்சு தட்டில் கொட்டிடலாம்.
பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துச்சுல்ல.
ரெடியாகி ஈஸியான கொழுக்கட்டை இது. செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.